அகதா கிறிஸ்டியின் Nagarum viral அத்தியாயம் பதினைந்து. ஹை ஸ்ட்ரீட்டில் காலை பொழுது. மாமிசக் கடையிலிருந்து அவரது ஷாப்பிங் பை முழுவதையும் நிரப்பிக் கொண்டு வெளிவருகின்றார் மிஸ் எமிலி பார்ட்டன். அவரது கண்கள் பரபரப்பாய் இயங்கிக் கொண்டிருந்தன. ஹோ மிஸ்டர் பார்ட்டன், நான் கிளர்ச்சியில மிதந்துகிட்டிருக்கேன். கடைசியா நானும் ஒரு கப்பல் பிரயாணத்துல இடம்பெறப் போறேன்னு நினைச்சாலே சிலிர்க்குது. நல்லா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓ நிச்சயமா, நான் தனியே போக என்னைக்குமே துணிஞ்சிருக்க மாட்டேன். எல்லாம் அவன் செயலா போய்கிட்டிருக்கு பாருங்க. ரொம்ப நாளாவே லிட்டில் பார்ட்ஸிலிருந்து விலகியிருக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னுடைய அணுகுமுறைகள் எல்லாமே நேரடியா இருந்ததால அந்நியர்கள் யாரும் அங்கே வந்து தங்குவதை என்னால தாங்கிக்க முடியல. ஆனா பாருங்க, இப்பதான் நீங்க இருக்கீங்க. இனிமே மேகனோட எல்லாம் வித்தியாசமா போகுது. இந்த ஐமி பொண்ணு இருக்கு, அவளோட டெரிபிள் அனுபவங்களுக்கு பிறகு மேற்கொண்டு என்ன செய்வதுன்னு விளங்காம இருக்கா. இந்த நிலைமையில அவளோட சகோதரனின் திருமணம் மீன் கூட வர ஒத்துக்கிட்டு இருக்கா அவ. ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்பி நிறைய நாட்கள் தள்ளியிருக்க போறோம். சொல்ல போனா அவங்க ரெண்டு பேரும். இங்கு மிஸ் எமிலி சட்டென்று குரலை தாழ்த்தி கொண்டார். உலகையே ஒரு சுற்று சுற்றி வருவோம் தொடர்ந்தார். ஐமி சிறந்த கம்பெனி, அற்புதமானவ, பிராக்டிக்கலானவ. பார்த்தீங்களா, எல்லாமே நல்லதுக்குத்தான் நடக்குது. என்ன சொல்றீங்க? கல்லறையில் புதைந்து கிடக்கும் மிஸ்ஸஸ் சிமிங்டனும் ஏக்னஸும் மிஸ் எமிலியின் இந்த பேச்சினை சகித்து கொள்வார்களா என்று ஒரு கணம் நான் சிந்திக்க வேண்டியதாயிற்று. So what, எல்லோரும் ஒரு நாள் மரணிக்க வேண்டியதுதானே. ஆகவே எல்லாம் நன்மைக்கே என்ற மிஸ் எமிலியின் அணுகுமுறையை நான் ஏற்றுக்கொண்டேன். ஹை ஸ்ட்ரீட் வழியாய் போன நான் சிமிங்டனின் வீட்டின் கேட்டுக்குள் நுழைந்தேன். என்னை சந்திக்க மேகன் வெளியே வந்தாள். அப்படி ஒன்றும் அது ரொமான்டிக் மீட்டிங்காய் அமையவில்லை. அவளுடன் கூடவே வந்த ஒரு வளர்ந்த நாய் அப்படியே என் மேல் பாய எத்தனிக்க நான் தடுமாற வேண்டியதாயிற்று. இவன் நல்லா இல்ல? கேட்டாள் மேகன். தாள முடியாத அன்பு. உன் நாயா என்ன? எஸ், திருமண அன்பளிப்பாய் ஜோனா தந்தது. நமக்கு சூப்பரான வெட்டிங் பிரசன்ட்டுகள் கிடைச்சிருக்கு. ஆ, கம்பளியால நெய்த அந்த உடையலங்காரம் மிஸ் மார்பிளிடமிருந்து, அற்புதமான சைனா டீ செட் மிஸ்டர் பையிடமிருந்து, எல்சி ஒரு ரொட்டி சுடும் வலை அனுப்பி இருக்காங்க.
என்ன ஒரு தெரிவு! நான் பொய்யாய் வியந்தேன். அவங்க பல்வலிக்கு டாக்டரின் சிகிச்சை நல்லா குணமாயிடுச்சாம் சொன்னாங்க. ஆ, எங்க விட்டேன்? திருமண அன்பளிப்புகள்ல. மறந்துடுதே. நீ மனசை மாத்திக்கிட்டா எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிடணும். நான் மனசை மாத்திக்கவே மாட்டேன். வேறென்ன நமக்கு வந்திருக்கு? ஓ எஸ், மிஸ்ஸஸ் டேனேவும் எகிப்திய பிரசன்ட் ஒன்னை அனுப்பியிருக்காங்க. சர்வதேச அன்பளிப்புகள். ஹம் ஓஹோ. ஆனா இதுல மிக சிறந்தது என்னன்னு உங்களுக்கு இன்னும் தெரியாது. பேட்ரிட்ஜும் ஆக்சுவலா எனக்கு அன்பளிப்பு அனுப்பியிருக்காங்க. அற்புதமான ஒரு கவுன். இப்ப அவங்களுக்கும் என்ன பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுல இருக்கும் எம்ப்ராய்டரி வேலை முழுக்க அவங்களே செஞ்சதாம் சொன்னாங்க. டியர் டியர் என்ற நான் பேட்ரிட்ஜை வரா என்றேன். என்னை அப்படியே வீட்டுக்குள் இழுத்து கொண்டாள் மேகன். சொன்னாள், நாய் கூட ஒரு நாய்ச்சங்கிலி அனுப்பியிருக்கணும் ஜோனா. கூடவே இன்னொரு நாய்ச்சங்கிலியும் அனுப்பியிருக்கா. எதுக்காக இருக்கும் அது என்ற நான் ஜோனா பண்ணியிருக்கும் ஒரு சின்ன ஜோக் என்றேன். முற்றும்.